நிறைவான அபிஷேகம் தாரும், அளவில்லா கிருபைகள் ஊற்றும், ஆனந்த மழை பெய்ய செய்யும், அபிஷேக ஆழத்தை காட்டும். இயேசுவே இயேசுவே உம்மிடம் நான் வந்தேன். இயேசுவே இயேசுவே உம்மிடம் தான் கேட்கிறேன். இயேசுவே இயேசுவே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
தேவ சமாதானம் கிருபை ஒவ்வொருவரையும் சூழ்ந்து கொள்வதாக. எபிரெயர் பத்தாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். அல்லாமலும் நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாயிருக்க கடவோம். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறாரே. கர்த்தருடைய நாமத்திற்கு மாத்திரம் மகிமை உண்டாவதாக. அருமையான வசனம். நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதிலே அசைவில்லாமல் உறுதியாய் இருக்க கடவோம். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். வாக்குத்தத்தம் பண்ணினவர் அதை நிறைவேற்றுவதிலே உறுதியாய் இருக்கிறார். வாக்குத்தத்தத்தை பெற்றவர்கள் அதை சுதந்தரிப்பதிலே உறுதியாய் இருக்க வேண்டும். அப்படி சுதந்தரிக்க நாம் தகுதியுள்ளவர்களாய் மாறவே தேவன் நமக்கு தெளிவாய் எழுதி கொடுத்திருக்கிறார். நமக்குள்ளே இருக்கிற நம்பிக்கையை நாம் அறிக்கை செய்ய வேண்டும். நம்பிக்கை எப்படி உண்டாகிறது? நம்பிக்கை கர்த்தர் தருகிற வாக்குத்தத்தத்தினாலே உண்டாகிறது. ஆபிரகாம் முழு நிச்சயமாய் கர்த்தர் தனக்கு ஒரு குமாரனை தருவார் என நம்ப காரணம் என்ன தெரியுமா? கர்த்தர் அவனுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம். ஆபிரகாம் தானாகவே இருந்து யோசித்து, நான் அழைப்பை கேட்டு வந்துவிட்டேன், அதனால எனக்கு இல்லாத நன்மை ஆண்டவர் தருவார் என தானாகவே தனக்குள்ளே நம்பிக்கையை உண்டாக்கவில்லை. கர்த்தர் ஆபிரகாமை அழைத்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என சொல்லி கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். கர்த்தர் அவனுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தார். எப்பொழுது அவனுக்கான வார்த்தை பிறப்பிக்கப்பட்டதோ, அவனுக்கான வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டதோ, அப்பொழுது முதல் அவன் விசுவாசிக்க ஆரம்பித்தான். நம்பிக்கை அவர் உண்டாக்குகிறார் வார்த்தையினாலே, வாக்குத்தத்தத்தினாலே. அந்த வார்த்தையை தந்தவர் எப்படிப்பட்டவர்? நமக்கு செய்வேன் என்று வாக்குத்தத்தம் தந்தாரே, அவர் எப்படிப்பட்டவர்? இங்கே தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் உண்மை உள்ளவர். உண்மை உள்ளவரிடத்திலிருந்து பிறப்பிக்கப்பட்ட வார்த்தையில் எவ்வளவேனும் பொய் இருக்காது.
எனவே அந்த வார்த்தை நமக்கு கிடைக்கும் போது அந்த வார்த்தை நமக்குள்ளே நம்பிக்கையை உண்டாக்குகிறது. அந்த நம்பிக்கை இனி உறுதிப்படவும் அந்த நம்பிக்கையிலே இனி பலப்படவும் நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தர் நம்மை நம்ப பண்ணின வார்த்தையை அல்லது வாக்கு தத்தத்தை நாம் அறிக்கை செய்ய வேண்டும். அறிக்கை செய்ய வேண்டும். ஆபிரகாமை குறித்து வேதம் சொல்லுகிறது, நம்புவதற்கு ஏதுவல்லாதிருந்தும் நம்பிக்கையோட விசுவாசித்தான். நம்புவதற்கு ஏதுவல்லாத சூழ்நிலையில் தான் கர்த்தர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். வார்த்தை கிடைத்த பிறகு அவன் சூழ்நிலையை பார்க்கவில்லை, தன் சரீர நிலையை பார்க்கவில்லை, வார்த்தையை மட்டும் பார்த்தான். அந்த வார்த்தையை தந்தவர் எப்படிப்பட்டவர்? உண்மை உள்ளவர். அவர் உண்மையுள்ளவர் மாத்திரமல்ல, அவர் சர்வ வல்லமை உள்ளவர். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, இன்றைய சூழலை பார்த்து தேவன் தந்த வார்த்தையை பேச மறுக்கிறோமா அல்லது மறக்கிறோமா? சூழ்நிலைகளை பெரிதா எண்ணாதீர்கள், சூழ்நிலைகளை பார்க்காதீர்கள். அவர் உண்மை உள்ளவர். இதனால் என்னால செய்ய முடியலைன்னு சொல்லிட்டு எந்த காரணத்தையும் சொல்லாதவர். அவர் செய்ய நினைத்தது தடைபடாது. கடல் மேல் நடக்க வேண்டும் என்று அவர் நினைத்தார். அப்பொழுது காற்று வீசுகிறது, கடல் கொந்தளிக்கிறது. கடல் அமைதியா இருந்தால் என்னால் நடந்திருக்க முடியும், கடல் கொந்தளிக்கிறது, அதனால நடக்க முடியலைன்னு சொல்லிட்டு அவர் செய்யாமல் இருக்கவில்லை. அவர் நினைத்ததை நடப்பிக்கிறார், நடக்கிறார். கடல் கொந்தளித்தால் என்ன, காற்று பலமாய் வீசினால் என்ன, நடக்கணும்னு நினைச்சிட்டார், நடந்தார். அப்படிப்பட்ட தேவனை தான் நாம் ஆராதிக்கிறோம். அவர் தந்த வார்த்தையை தான் நாம் விசுவாசிக்கிறோம். அவர் தந்த வாக்குத்தத்தத்தை தான் நாம் பிடித்து வைத்திருக்கிறோம். அதை உறுதியாய் அறிக்கை செய்யுங்கள். அவர் உண்மையுள்ளவர், நிச்சயம் நிறைவேற்றுவார். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, எங்களை அழைத்து எங்களுக்குள்ளே உம்முடைய நல் வார்த்தையை வாக்குத்தத்தமாய் வைத்திருக்கிற கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் பல நேரங்களில் நம்புவதற்கு எதுவும் இல்லாத சூழ்நிலையில் அகப்படும் போது அதையே பெரிதாய் பார்த்து நீர் தந்த வார்த்தையை மறக்கிறோமே ஆண்டவரே, எங்களை மன்னியும். எங்களை நம்ப பண்ணின வார்த்தையை நாங்கள் அறிக்கை செய்வதில்லை, அசைவில்லாமல் உறுதியாயிருக்க கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.